Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டே ஆக வேண்டும் என் செல்லமே. இது அவசரமான செய்தி. இது உன் சாய்பாபாவின் உத்தரவும் கூட. மனம் உனக்கு தடுமாறி அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் எனது திருவிளையாடல்தான் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். எப்போதும் உன் மனம் எதையோ பற்றி யோசித்து யோசித்து சிந்தித்து கொண்டே இருந்தால் நீ தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் உன் மனம் தடுமாறும். மனதை அடக்க வேண்டுமென்றால் முழுமையாக எண்ணங்கள் சிந்தனைகள் கடந்து போகட்டும் என்று விட்டுவிடு. எப்படி கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல அந்த எண்ணம் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடி வரைதான் நீடிக்கும். அதையே நீ பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள். அந்த சமயத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது முன்னோர்கள் கருத்து. இதை பின்பற்றிப்பார். கோபத்தை கட்டுப்படுத்தி மனதை தியானப்படுத்தி என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இதை பின்பற்றி செய்துவார். எதன் மீதாவது ஆசைப்படுதல் இருந்தால் எண்ணங்கள் அலைபாயத்தான் செய்யும். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நான் சொல்வதை பின்பற்று. எல்லாவற்றையும் நாளடைவில் சரியாக்கி விடுவேன். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையில் உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில நேரம் தாமதமாகலாம், ஆனால் தப்பாக கிடைக்காது. நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு. நீ இழந்தது கிடைக்கப் போகிறது. அதை அனுபவிக்க தயாராக காத்து கொண்டிரு. சாயப்பா தோற்றுவிட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு எப்போதும் போகச் செல்லாதே. உன் மனதை என்னிடத்தில் உன் பாரத்தை என் பாதத்தில் போட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக மட்டும் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உன் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு துணையாக இருப்பது உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இன்று உனக்கிருக்கும் வாழ்க்கையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையையும் எப்போதும் எந்த சூழலிலும் நீ மறந்துவிடக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவு. உதவி செய்து கொண்டே இரு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே. கர்மத்தையும் கர்வத்தையும் விட்டுவிடு.
உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நட. நிச்சயம் உனக்கு கஷ்டம் வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். எதை நீ இழப்பு என்று நினைத்தாயோ அது உன்னை தேடி வரும் தானாக. கவலைப்படாதே. நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உனக்குள்ளே இருக்கும் சாயப்பா என்று நீ கண்டு கொண்டால் நிச்சயம் ஒரு கணப்பொழுதில் என்னை அந்த தருணத்தில் பார்க்க முடியும். அந்த தருணத்தில் என்னை உணர முடியும். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னவென்று புரியவில்லையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரத்தை விளக்கப் போகிறேன் என்றுதான் அர்த்தம். அந்த நேரத்திலிருந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். நல்லது நடக்கப் போகிறது. முக மலர்ச்சி அடையப் போகிறாய். சாயப்பா, நான் வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கிறேனே என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். கவலைப்படாதே. நான் உன் கடவுள். உன்னை நான் வாழ வைப்பேன் என்பது முழுமையாக நம்ப வேண்டும். உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை எப்பொழுதும் உனக்கு குறை கூறுபவர்களின் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்வில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக் கொண்டே இரு. அவர்கள் எவரும் உன் வாழ்வில் கடைசி வரை உன் கூட வரப்போவதில்லை. நீ நீயாக இரு என் செல்லமே. அப்பொழுது நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். இதோ அந்த நாளும் உன் அருகே வந்துவிட்டது. உன் வாழ்வில் அனைத்தும் சுகமாக மாறிவிடும். நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையும். உன் பாவங்கள் அனைத்தையும் நான் விரைவில் முடிப்பேன். புரிகிறதா? சாதிக்க வேண்டும் என் செல்லமே, நீ சாதிக்க வேண்டும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன் என்று அடிக்கடிக்கச் சொல்கிறேனே, நிச்சயமாக நீ கேட்டதொரு மாற்றங்கள் நிகழும். நிகழ்த்தி காட்டுவேன் உன் சாயப்பா. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல நல்லதொரு அற்புதங்களை மட்டுமே காணப்போகிறாய். எவன் ஒருவன் எப்போதும் என்னை அன்புடன் தினமும் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனின் ஆபத்துக்களை அழிக்க நான் என்றும் உன் சாயப்பா என்றும் துணையாக இருப்பேன். சுயநலமற்ற நன்மையின் அளவுதான் வெற்றியின் அளவு எல்லா இடத்திலும் நிர்ணயம் செய்யும். சில நேரங்களில் இதுதான் சரியான வாழ்க்கை என நினைக்கிறோம். ஆனால் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே உனக்கு எது சிறந்த வாழ்க்கை என்று நிர்ணயித்து வைத்திருப்பார் அல்லவா? எனவே உன் கடவுளை நம்பு, உன் சாயப்பாவை நம்பு. உனக்கு உன் குடும்பத்திற்கான நல்லதொரு மங்களகரமான செய்தியை நிச்சயம் தருவார் என்று நம்ப வேண்டும்.
ஆகவே நீ கலங்கியது போதும். உன் கண்ணீரில் விலை மிகவும் உயர்ந்தது. கவலையை நினைத்து நீ இதுவரை அழுதது போதும். பொய் பேசினால் மட்டுமல்ல, சில நேரம் உண்மையை பேசினால் கூட உறவுகள் உடைந்து போகும். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும் என்பதை 100% சந்தேகமே இல்லை. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நிறைவேற்றி காண்பிப்பேன். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. தேவையில்லாமல் தயங்காதே. ஒரு முறை எதிலும் முயற்சி செய்து பார். வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். அதுவே தோல்வியானால் அதையே பாடமாக எடுத்துக்கொண்டு அதனை கற்றுக்கொள். முயன்றால் எதுவுமே முடியும். இந்த சாய்பாபாவின் அறிவுரைகளை முழுதும் நம்பி கேட்டால் நிச்சயம் உனக்கு ராஜயோகம் எதிர்பாராத விதமாக நிச்சயமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உன் சாயப்பா நிச்சயமாக அருள் புரிவேன். உன் கஷ்டம் இனி அடியோடு முடிந்தது என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஆம் செல்லமே, உன் சாய்பாபாவின் உத்தரவு அவசரமான செய்தி என்று சொன்னேன், கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.